ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். திருக்கழுக்குன்றத்தில் கழுகுக்கும் மதியத்தில் தினந்தோறும் சோறு உண்டு. திருநாளும் பொங்கலில் நந்தி எனும் காளைக்கும் தித்திக்கும் பொங்கல் உண்டு. வருஷத்தில் ஒரு நாளில் வடையோடு அன்னத்தை வைரவரும் காண்பதுண்டு. வளர்கின்ற புற்றுக்குள் ஒழுகின்ற பாம்புக்கும் வார்க்கின்ற பாலும் உண்டு. அர்ச்சித்து வழிபட்டு அன்னையே உன்னை எனும் அடியேனுக்கு என்ன உண்டு? அன்று தினம் அளந்தபடி என்றைக்கும் நடந்திடவே அருள் புரிய வேண்டும் அம்மா. மரம் வைத்த நீதானே தண்ணீரும் விட வேண்டும், மறந்திடல் முறையாகுமா? வைத்தீஸ்வரன் கோயில் வளத்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கழுதை எனும் பிறவியை எடுத்தாலோ நிச்சயம் கழுத்திலே பொதியிருக்கும். காளை மாடாகவே பிறந்திடின் நிச்சயம் கழனியில் கால் இருக்கும். பழுதான பிறவியாம் நாயாக பிறந்தாலோ பகலிரவு விழிக்க வேண்டும். பறவையாய் பிறந்தாலும் மரங்களின் உச்சியில் பதியங்கள் போட வேண்டும். அழுதாலும் தொழுதாலும் அன்னையே உனையன்றி யாரெனக்கு உதவுவார்கள்? ஆறறிவு கொண்டதோர் மனிதனாய் என்னை நீ அகிலத்தில் படைத்த பின்னால் வழிகாட்ட மறப்பதும் நியாயமாய் என் விழியில் வழிந்த நீர் ஓடலாமா? வைத்தீஸ்வரன் கோயில் வளத்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.